மார்கழி இருபத்தி இரண்டாம் நாள். இன்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணனிடம் வைக்கும் கோரிக்கை மிகவும் உருக்கமானது. அங்கண் மாஞாலத் தரசர். இந்த உலகத்தையே தங்கள் குடைக்கீழாண்ட பெரிய அரசர்கள் கூட அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே தங்கள் அகங்காரத்தை விட்டுவிட்டு கண்ணா உன்னுடைய கட்டிலுக்கு கீழே வந்து நிற்கிறார்கள். நான் பெரியவன் என்கிற எண்ணம் உடைந்தால்தான் இறைவனின் அருள் கிடைக்கும். சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். அந்த அரசர்கள் கூட்டமாக வந்து காத்து கிடப்பதைப் போல நாங்களும் உன்னுடைய திருவடி நிழலில் வந்து சேர்ந்துவிட்டோம். இப்போது கண்ணன் கண் விழிக்க வேண்டும். அவன் எப்படி விழிக்க வேண்டும் தெரியுமா? கிங்கினி வாய் செய்த தாமரைப் பூ போலே ஒரு சிறிய சலங்கை மணியின் வாய் எப்படி மெல்ல திறக்குமோ, ஒரு தாமரை மொட்டு எப்படி நிதானமாக மலருமோ அப்படி செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ. உன்னுடைய சிவந்த கண்களைச் சட்டென்று திறக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து எங்கள் மேல் உன் பார்வையை செலுத்த மாட்டாயா? ஏன் அப்படிச் சொல்கிறாள்? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் கண்ணனின் ஒரு கண் சூரியனைப் போல பிரகாசமானது, இன்னொரு கண் சந்திரனைப் போல குளிர்ச்சியானது. சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் உதித்தால் எப்படி இருக்குமோ அப்படி அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல். உன்னுடைய அந்த இரண்டு கண்களாலும் நீ எங்களை ஒருமுறை பார்த்தால் போதும், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம் பாவாய். எங்களை பிடித்திருக்கும் எல்லா துயரங்களும் பாவங்களும் முற்பிறவி சாபங்களும் கதிரவனைக் கண்ட பனி போல காணாமல் போய்விடும். இறைவனின் பார்வை நம்மேல் பட்டாலே நம் வாழ்க்கை மாறிவிடும் என்ற உன்னதமான தத்துவத்தை இந்த பாசுரம் நமக்குச் சொல்கிறது. வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். அங்கண் மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக் கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரைப் பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம் பாவாய். நாளை இருபத்தி மூன்றாவது பாசுரம். ஒரு சிங்கம் குகையிலிருந்து கம்பீரமாக வெளியே வருவதைப் போல கண்ணனை எழச் சொல்லும் பாசுரத்தை பார்ப்போம். மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.